Nellai பாளையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன் சாலமோன் டேவிட். மாணவன் சாலமோன் டேவிட் ஸ்மார்ட் ஷூ ஒன்றை கண்டுபிடித்துள்ளான். ராணுவ வீரர்கள் போரில் ஈடுபடும் போது கண்ணி வெடிகளிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த ஷூவை கண்டுபிடித்துள்ளார். ராணுவ வீரர்கள் அதனை அணிந்து நடக்கும்போது மூன்று மீட்டர் தூரத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் கண்ணி வெடியை சென்சார் மூலம் அறிந்து எச்சரிக்கை செய்யும் முறையில் ஷூ தயாரிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சார்பாக டெல்லியில் நடைபெற்ற கண்டுபிடிப்புக்கான போட்டியில் நெல்லை மாணவனின் கண்டுபிடிப்புக்கு முதல் பரிசு கிடைத்துள்ளது. மத்திய அமைச்சர்கள், தமிழக முதல்வர், துணை முதல்வர் ஆகியோரிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார். நெல்லை வந்த மாணவனை நெல்லை சரக டிஐஜி மூர்த்தி வாழ்த்தினார்.
ஒரு வீர் ஸ்டெப். இது வந்து கன்னி வெடியை கண்டுபிடிக்கிற நவீன ஷூ. இது இது வந்து ஒரு மெட்டல் டிடெக்டிங் மாடியூலையும் ஒரு எம் எம்கியூ த்ரீ கேஸ் சென்சாரையும் வச்சு செய்யப்பட்டது. இதை ப்ரோக்ராமிங் பண்ணுறது மூலியமாக இது அஹ், சுற்று வட்டாரத்தில் ஒரு மூணு மீட்டர் அளவிலான கன்னி வெடி பதிக்கப்பட்ட இடத்த நம்மளுக்கு தெரிவிச்சிரும். இது வந்து நான் ஆர்டிசி ரீபப்ளிக் டே கேம்ப் அப்படி அந்த கேம்ப்ல ஐடியா இனோவேஷனுங்கிற காம்படிஷன்ல பங்கு பெற்று, தமிழ்நாடு சார்பாக பங்கு பெற்று முதலிடம் பிடிக்க முடிஞ்சிச்சு. இந்த ஷூவோட சோலானது ஒரு பெலிட்டியர் மாடியூலாலையும் ஒரு பீசோ எலக்ட்ரிக் பிளேட்டாலையும் டிசைன் பண்ணப்பட்டது. இந்த பெலிட்டியர் மாடியூல் வந்து ஹீட் அண்ட் கோல்ட் ரெண்டு டெம்பரேச்சர்லையும் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணி அந்த சோல்ஜருக்கு கொடுக்கும். அடுத்து இந்த பீசோ எலக்ட்ரிக் பிளேட் அந்த சோல்ஜர் நடக்கிறது மூலியமாவே அவருக்கு எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணி இந்த ஷூக்கு எலக்ட்ரிசிட்டி கம்ப்ளீட்டாக ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டியோட அந்த ஷூ ஒர்க் பண்ண வைக்கும். இந்த ஷூவில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பைடர் வெப்ஸ் யூஸ் யூஸ் பண்ணுறதுனால அந்த area of surface applied in லேண்ட்மைனை குறைக்கும். இதான் என்னோட கண்டுபிடிப்பு. நன்றி.